போகமே.
போகமே ஏங்கினேன் புரந்தராத இன்பம் ஏகனின் கடல் வினையலார் இல்லேன் என் எம்பிரான் ஆகமிட்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலி கணை ஆக எங்கள் கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனின் கலந்ததில்லை மற்றவர்க்கு வஞ்சனை பொய் கலந்து அல்லதில்லை உண்மையே நம்பிரான் மை கலந்து கண்ணி வங்க வந்து நின் கலர்களை மெய் கலந்த அன்பர் அன்பர் எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் எங்கள் கலந்து பொய்மை செய்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினே ஆவ என்று அருளினே பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றபின் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் என்னை மண்ணு விண்ணம் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கும் என்னை எய்தலுற்று மற்றொரு உண்மை இன்மையில் பணிமையாம் கிடந்த என்னை வந்து நின்று அருளிலை எனக்கு கொங்கை மங்கை வந்து எம்மலோ நினைப்பதே.
சிந்தை செல்லும் எல்லையேய வாக்கினால் திணைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாக கேட்பவே. அனைத்துலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்த எனைத்த எப்புறத்தில் எந்தை பாதம் எய்தவே.
எய்தலாக என்று நின்னை எம்பிரானி வஞ்சனையே
உய்தலாவது சிந்தையாது சிந்தையே.
சிந்தை செய்த கேள்வி வாக்கு சீரல் ஐம்புலன்களா முந்தையான காலம் என்னை எய்திடாத மூர்க்கனை சிந்து அறியார் விருந்திலே என் உள்ளமெழுகி விண்டிலே
எந்தையான நின்னை உன்னம் எய்தலுற்று இருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனே ஆண்டு கொண்ட நின்னைதான் கற்பு மட்டும் வாய் மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பு உண்டு யானம் உண்டு இருந்ததுண்டு ஆயினும் விருப்பம் உண்டு எங்கள் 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 என்ன இச்சையே. போற்றி எல்லா உயிர்க்கும் தோட்டமாய் பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் கடல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈரானிய கைகள் போற்றி நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாமுய ஆட்கொண்டலும் பொன் மலர்கள் போற்றியமாகரி தாயரோயம் பாவாய். போய் பிறவாமையில் நான் தான் போகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாய் அவன் திருமெய்தவும் மலரவன் ஆசை களவும் அவன் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. மாணிக்க.